இப்படி ஒரு அட்டகாசமான பாயாசம் 1000ல் ஓராளாவது குடிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அப்படி யாராவது குடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான பாயாசம், ரொம்ப ரேரான பாயாசம். சர்க்கரை தேங்காய் பால் போட்டு செஞ்சுருக்கிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். என்னடா ரொம்ப பில்டப்பாக இருக்கே, அப்படி எதில் தான் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, பலாக்கொட்டை வச்சு தான் இந்த பாயாசம் பண்ணியிருக்கிறோம். 35-40 பலாக்கொட்டை ஃப்ரெஷ்ஷான பலாக்கொட்டை எடுத்து கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றி 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். தோல் நீக்கிட்டு கூட வேக வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் தோலோடு சேர்த்ததுனால ஈரமாக இருக்கிறப்ப தோல் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் வழுக்கிட்டே இருந்தது, கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம வேக வச்சாச்சு. தோல் நீக்கிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பால் எடுத்ததில் 3வது பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இதில் ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இனிப்புக்காக 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறோம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுக்க போகிறோம். இதில் இருக்கிற அழுக்கை வடிகட்டுறதுக்காக இதை கரைச்சிக்க போகிறோம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 1 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காவை வறுக்க போகிறோம். அதுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறோம். நல்லா பொடுசாக கட் பண்ணி தேங்காய் நெய்யில் வறுத்து சேர்க்குறப்ப சூப்பராக இருக்கும் கடிப்படுறது. இது ஆப்ஷனல் தான், வேண்டான்னா கூட நம்ம தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து எடுத்துட்டு அதுலேயேவும் நம்ம இப்போ முந்திரி பருப்பு வறுக்க போகிறோம். முந்திரி பருப்பும் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற பலாக்கொட்டையை 1 நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம் நெய்யில் வதக்கிக்கலாம். வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலை ஒரே 1% தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த மாதிரி யூனிக் வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற சர்க்கரையை இது கூட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வடிகட்டி எடுத்து வச்ச சர்க்கரையை இது கூட சேர்த்துக்கலாம். 1 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை தேவைப்படும். ஏன்னா நம்ம எடுக்கிற பலாக்கொட்டையோட சைஸை பொறுத்தும் இருக்குது. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பாதி முக்கால்வாசி வரைக்கும் நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம 2வது தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். ஒரு தேங்காயோட தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன் நான். அதில் 2வது பால் இப்போ சேர்த்துட்டோம். 2வது பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2வது பால் சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு சிம்லையே வச்சு நம்ம கொதிக்க விடலாம்.
இப்போது இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துருக்குறோம். சுக்கு எப்பயுமே பொடி பண்ணுறப்ப தோல் நீக்கிட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, நெய்யில் வறுத்த தேங்காயும் முந்திரி பருப்பும் இது கூட சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எள் வறுத்து சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், கிஸ்மிஸும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ நம்ம மொதல் தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். மொதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது. அந்த பபிள்ஸ் வர்றப்பயே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மொதல் பால் எவ்வளோ திக்காக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பாயாசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ சொல்லுங்கள், இது மாதிரி பாயாசம் யாராவது குடிச்சிருக்கீங்களா? குடிக்கலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பலாக்கொட்டையில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அது நான் சொல்கிறத விட நீங்களே தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.